Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய two days weekend routine vlog தான் பார்க்க போகிறீங்க. இது கூடவே என் தம்பிக்கு வந்து நான் விருந்தே வச்சதில் இப்போ ரீசெண்டாக விருந்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறது இந்த vlogல பார்ப்பீங்க. ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் vlogக்குள்ளே போயிடலாம். ஸோ சாட்டர்டே மார்னிங் எழுந்தாலுமே வழக்கம் போல் வாக்கிங் போயிட்டு வந்து என்னுடைய ரொட்டீன் எக்ஸசைஸும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில எக்ஸசைஸ்லாம் கண்டிப்பாக வந்து பெல்லி ஃபேட் குறைக்க உதவுன்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் செய்யாமல் இருந்தேன். ஸோ அதில் வந்து ஸ்குவாட்ஸ் அண்ட் க்ரன்ச்சஸ், ஸோ அது ரெண்டுலேருந்து ஸ்குவாட்ஸ் தான் இப்போ ரீசெண்டாக செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இது வரைக்கும் என் தம்பிக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அக்கா சைடு கொடுக்க வேண்டிய விருந்து நான் கொடுக்கவே இல்லை. அவன்கிட்டையும் கேட்டேன். பட் தம்பி என்ன சொல்லிட்டான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே விருந்து வச்சு அவனை ரொம்ப வந்து ஓவர் ஹெக்டிக் ஆக்கிட்டாங்க. ஸோ அதனால் அவன் ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் வருவான், அப்போ வந்து நீ கொடுக்க வேண்டிய விருந்தை கொடுன்னா. பட் இருந்தாலுமே அவன் ஃபாரின் கிளம்புறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் எங்களை வந்து பார்த்துட்டு போகலான்னு வரான். ஸோ அதுக்காக ஒரு சிம்பிளான வெஜ் விருந்தாச்சும் கொடுப்போம், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமே. அதுக்கான வேலைகள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ ஆல்ரெடி என்னென்ன குக் பண்ண போகிறேன்னு பிளான் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவையோ அதை மார்னிங்கே போயிட்டு ஒரு செவன் தேர்ட்டி எயிட் கிட்டே போய் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் வாங்கிட்டு வந்துடலாமேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு பர்சனலாக வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாலே அவங்களுக்கு சமைக்கிறது அப்படின்னா கொஞ்சம் எனக்கு பிடிக்கும். ஏன்னா நிறைய வெரைட்டி சமைப்போம். நம்மளாம் வீட்டில் இருக்கிறப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து இவ்வளோ வெரைட்டி சமைச்சாலுமே மீந்து போயிடும். ஏன்னா பசங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பட் கெஸ்ட் வராங்க அப்படின்னாலே கொஞ்சம் ஹாப்பியாகவே இருக்கும். நான் அவ்வளோவா சாப்பிட்றேனோ இல்லை, எல்லோரும் சாப்பிட்றத பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் கையோடய ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்படி இல்லாட்டி வீடு ரொம்ப மெஸ்ஸியாக போயிருமேன்ட்டு. ஸோ முதல்ல கெஸ்ட்டு வராங்கன்னா கண்ட மேடிக்கை தூக்கி போட்டு சமைச்சிட்டு ஃபைனலாக தான் க்ளீன் பண்ணுவோம். பட் இப்போ வந்து எப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வீடை க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக சமைக்கணும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்லேயே தான் நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து சமைக்க ஆரம்பிக்கிறப்ப என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் இந்த வீடு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுறதுலாம் அவங்க தான் பார்த்துக்குருவாங்க எப்பயுமே கெஸ்ட் வரப்பெல்லாம். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய டிஷ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகர் அகர்னு சொல்லக்கூடிய இந்த கடல் பாசி தான். கெஸ்ட்டு வரப்பெல்லாம் கண்டிப்பாக இதை நான் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். ஏன்னா இது வந்து நல்லா உடம்பு சூட்டை தணிக்கும். எங்கள் வீட்டு சைடில் அது அவ்வளோவா சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வரப்போ கண்டிப்பாக இதை நான் செய்வேன். என் தம்பியும் தம்பி ஒய்ஃபும் கரெக்டாக ஒன் ஓ கிளாக்லாம் லஞ்சுக்கு வந்துருவோன்னு சொன்னாங்க. அதனால் இயர்லியராக எயிட் ஒரு எயிட் தேர்ட்டி கிட்டலாம் வந்து நான் லஞ்ச் வேலையை சைட் பை சைட் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு இது கூடவே மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து பன்னீரை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி காய்ச்சறதுக்காக ஒரு ஒரு பங்கு கடல் பாசிக்கு மூணு பங்கு தண்ணீர் சேர்த்து அதையுமே மெல்ட் பண்ண விட்டுட்டேன். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணதை சேர்த்து வதக்கிக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக பூண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு பழுத்த தக்காளி மீடியம் சைஸ் சேர்த்து அதையுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கடல் பாசி வந்து பார்த்திங்கன்னா டபுள் லேயராக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் காய்ச்சிட்டு இன்னொரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சேமியா சேர்த்து ப்ளைனாக ஒரு லேயர் காய்ச்சிருந்தேன். ஒன்று வந்து ஆரஞ்சு கலரில், இன்னொன்று வந்து ஒயிட் கலரில் காய்ச்சி அதையுமே சேர்த்து செட் பண்ண விட்டாச்சு. ஒரு ஒன் ஹவருக்குள்ளேயே செட் ஆகி வந்துடும். மீன்வைல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து சாட்டர்டே ஃபாஸ்டிங் தான். ஸோ பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஜஸ்ட் வந்து எக் சப்பாத்தி மாதிரி பண்ணி கொடுத்துருந்தேன்.
மேக்ஸிமம் வீக்கெண்டில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அந்தளவுக்கு ஹெவியாலாம் எடுத்துக்க மாட்டோம், ரொம்ப லைட்டாக தான் எடுத்துக்கிடுவோம். பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயிலையோ இல்லை பேன்லேயோ வந்து கொஞ்சமாக எண்ணெய் பட்டர் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைஸை சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா மூணுமே சேம் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருந்தேன். அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல பேஸ்ட், வெங்காயம் தக்காளி, அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா சும்மா வந்து க்யூப் க்யூபாக ஐ ஐ மீன் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ண பெரிய வெங்காயமும் கேப்சிகமும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. யார் கெஸ்ட்டு வந்தாலும் சரி டிஃப்ரெண்ட்டாக எந்த ஸ்வீட்டுமே ட்ரை பண்ணுறதில்ல. எனக்கு நல்லா இத்தனை வருஷமாக அடிக்கடி செஞ்சு பழகினா கேசரி அப்படி இல்லாட்டி பாயசம் தான் பண்ணுவேன். ஸோ கேசரியே பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ரவை கேசரிக்கு தேவையானதெல்லாம் ரவையெல்லாம் வறுத்து வச்சுட்டேன். கெஸ்ட்டு வராங்க அப்படின்றப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் எப்போவுமே கேசரி கிளறி வைப்பேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக அது இருக்குமேன்ட்டு. மெயின் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி தான். சாட்டர்டே ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவங்களும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, நாங்களும் சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் ஜஸ்ட்டு மஷ்ரூம் பிரியாணியே அப்படியே தலப்பாக்கட்டி ஸ்டைலில் சீரக சம்பா ரைஸ் எல்லாம் சேர்த்து நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்தளவுக்கு டேஸ்ட்டாக வரும்னு, அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. மசாலாலாம் வறுத்து அரைச்சி தான் செஞ்சுருந்தேன். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம டாஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் குக் ஆகிட்ட போதும் பன்னீர் வந்து. எப்போயுமே மஷ்ரூம் பிரியாணி செய்கிறப்ப ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பச்சை மிளகா, புதினா, மல்லி, இது கூடவே மஷ்ரூமோட அந்த தண்டெல்லாம் இருக்கும் பாருங்கள், ஒரு ஒரு நாலஞ்சாறு சேர்த்து அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள். பிரியாணியோட டேஸ்ட் அப்படியே மட்டன் பிரியாணி மாதிரி இருக்கும். நான் வந்து வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ எந்த பிரியாணி செஞ்சாலுமே கண்டிப்பாக இந்த க்ரீன் பேஸ்ட் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறோம். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபைனலாக பன்னீர் பட்டர் மசாலாமே ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா முந்திரியும் பாதாமும் தண்ணியில் ஊற வச்சு அதையுமே அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஃபைனலாக அப்படி தான் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு மல்லிகைகள் தூவிட்டு இறக்கி வச்சுட்டேன். ஸோ நாங்கள் முதல்ல இருப்ப மேக்ஸிமம் அம்மா அப்பா சித்தி தான் வருவாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு தான் வருவாங்க. சரி ஒன் ஓ கிளாக் தானே வராங்க, கொஞ்சம் லேட்டாக சமைப்போம் லேட்டாக சமைப்போம்னு ரொம்ப லேட்டாக சமைச்சிருவேன். ஸோ அந்த கில்ட்டி ஃபீலிங்னால சென்னையில் வந்து அந்த தப்பே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக என்னுடைய இன்லாஸ் ஹவுஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அப்பயுமே ரொம்ப சீக்கிரமாகவே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே பண்ணிட்டேன். தம்பியும் தம்பி ஒய்ஃப் வரப்பையும் லஞ்ச் வந்து டான் ஒரு டுவெல் தேர்ட்டிலேருந்து ஒன்குள்ளே ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. So side by side biryani ready பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் கேசரியுமே கிளறி வச்சுட்டேன். ஒரு half an hour forty five minutes முன்னாடி கிளறி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குமேன்ட்டு நான் பிரியாணி ரெடி பண்ணிக்கிட்டு அதுவுமே சைட் பை சைட் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, எல்லா டிஷ்ஷஸுமே அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. மஷ்ரூம் பிரியாணியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. தலப்பாக்கட்டி ஸ்டைலில் செஞ்ச மட்டன் பிரியாணி மாதிரி. என்னுடைய தம்பி ஒய்ஃப் வந்து அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஃபுட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குன்னு. ரொம்ப எண்ணெய் சேர்க்காம கரெக்டான எண்ணெய் சேர்த்து செஞ்சுருந்தேன். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த weight loss சேலஞ்சில் இருக்கப்போ இப்படிலாம் வராங்களே அப்படின்ற மாதிரியே ஆகிப்போச்சு எனக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தம்பி வர கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோடய இன்லாஸ் வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ ஒரு நாள் ஒரு two days cheat diet follow பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக நான் ரொம்ப எடுத்துக்கல, அளவாக தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கேலரிஸ் கூட எடுத்துக்கிட்டேன்னு சொல்லலாம். பிரியாணி வந்து தம் போட்டுட்டு நல்லா இருக்கக்கூடிய பாத்திரத்தில் தேய்ச்சி வச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்புமே நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா மார்னிங்லேருந்து நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு.
பொதுவாக நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நம்ம வீட்டில் இருந்தானே கெஸ்ட்டு வராங்க, இல்லை நம்ம இன்லாஸ் வீட்டில் இருந்தானே வராங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம குக் பண்ணிட்டு அப்படியே இருப்போம். பட் அந்த மாதிரி இருக்காதிங்க. ஸோ ஃபுல்லாக நான் சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு நல்லா நீட்டாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். கெஸ்ட்டு வரப்போ எப்படி அவங்க ப்ரெசென்டபுளாக வராங்களோ அதேமாதிரி அவங்கள வரவேற்கிறப்ப நம்மளும் ரொம்ப ப்ரெசென்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அரௌண்ட் ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட தம்பி வந்து வந்துட்டான். கீழே ஆட்டோ பார்த்ததுமே குட்டீஸ் ரெண்டு பேர் குடுகுடுன்னு கீழே கார் பார்க்கிங் போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்லாஸ் வீட்லேருந்து வந்திருந்தாங்க, அப்பயுமே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ என்னால் வீடியோ எடுக்கவே முடியல, ரொம்ப நிறைய பேர் வந்திருந்ததுனால சரி அவங்களுக்கு ப்ரைவசி இருக்கட்டுமே நான் வீடியோ எடுக்கலை. ஸோ இப்போ தம்பியும் தம்பி ஒய்ஃப் வந்திருக்கப்பயுமே அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அவங்க வராதை மட்டும்தான் வீடியோ எடுத்தேன், மித்ததெல்லாம் வேண்டாமேன்ட்டு விட்டுட்டேன். அம்மா வந்து எப்பயுமே எனக்கு ஒரு பெரிய லக்கேஜ் தான் கொண்டு வருவாங்க. தம்பி வரப்போ அவன் தலையில கட்டி விட்டுட்டாங்க. அவன் வந்து அடுத்த நாள் சவுதி ஃப்ளைட் ஏறணும், அவனுக்கு நிறைய திங்ஸ் இருக்கேன்ட்டு கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இல்லாட்டி இன்னும் கூட ரெண்டு மூட்டை கொடுத்து விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன தான் அம்மா வீட்டிலேருந்து ஒரு சின்ன பேக் வருதோ இல்லை பெரிய பேக் வருதோ நம்மளுக்கு அந்த திங்ஸ்லாம் பார்த்தாலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ எவ்வளோ திங்ஸ் எவ்வளோ ரேட் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அம்மா வீட்டிலேருந்து வந்தாலே நம்மளுக்கு ஹாப்பி தான். ஸோ நிறைய பேர் கூட என்னுடைய லாங் வீடியோ shorts லலாம் கேட்டிருந்தீங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன் கிரேவிக்கெலாம் என்ன மசாலா எங்கேருந்து வாங்குறீங்கன்னு. இது வந்து அம்மா ஊரில் அந்த தேனி சைடு மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. தம்பி மேரேஜுக்கு வந்து நிறைய பிரியாணி அரிசி மீந்து போயிருந்துச்சு, அப்பயே கொடுத்து விட்றேன்னு சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். ஸோ அதையுமே கொஞ்சம் காய வச்சு அம்மா கரெக்டாக கொடுத்து விட்ருந்தாங்க. ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் ஆயிடுச்சு ஊரில். தம்பி ஏற்றி விட எப்பயுமே அம்மா அப்பா வந்துடுவாங்க. நாங்கள் எங்கே இருந்தாலுமே சரி, சில சமயம் மதுரையில் நாங்கள் இருக்கிறப்ப அங்கேருந்து ஃப்ளைட் ஏறுவான், நாங்கள் சென்னையில் இருக்கிறப்ப சென்னையிலேருந்து ஃப்ளைட் ஏறுவான், சில சமயம் திருச்சியிலேருந்து அவன் ஃப்ளைட் ஏறுவான். அப்போல்லாம் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து ஏற்றி விடுவாங்க. இந்த தடவை நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஏற்றி விட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க வரல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. மஹீன் பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சிஸ்டர் வந்து ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க, பிளாஸ்மா கார். ஸோ அது வந்து டெலிவரி ஆனதுமே தம்பி வந்துட்டு போன ஈவினிங் தான். அவன் இருந்தது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் எடுக்கலை, ப்ரைவசியாக இருக்கட்டுமேன்ட்டு நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம் மூணு பேருமே உட்காந்து. ஷாரிஃப்க்கும் மஹீனுக்கும் சண்டை வரதே சைக்கிளில் தான். ஷாரிஃப் பெரிய சைக்கிள் ஓட்டுவான், மஹீன்ட்ட எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு பிளான் பண்ணி நானும் என் சிஸ்டரும் சேர்ந்து இதை ஆர்டர் போட்டோம். அவனுக்கு அவ்வளோ ஹாப்பி, எப்போ பார்த்தாலும் இதிலே உட்காந்து விளாண்டுக்கிட்டே இருந்தான். நாங்கள் மஹீனுக்கு பர்சனலாக இந்த கிஃப்ட் கொடுக்கல, நானே என் தங்கச்சி ஷேர் பண்ணி தான் இந்த பிளாஸ்மா கார் வாங்கி கொடுத்துட்டோம். சும்மா வீட்டில் பொருள் சேர வேணாமே, ஏதாச்சும் ஒரு உருப்படியான பொருளாக இருக்கட்டுமே தான் இது வாங்கினோம். பிளாஸ்மா கார் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்டலாம் நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பை பைக்கே நாங்கள் வந்து ஏர்போர்ட் வந்துட்டோம். தம்பி வந்து அங்கே சுதா வீட்டிலேருந்து அவன் கிளம்பி வந்துட்டான், அவங்களுடைய மாமியார் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டான். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவனை ஃப்ளைட் ஏற்றி விட வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு, எங்கேயுமே பார்க்கிங்லாம் கிடையாது. பட் இப்போ வந்து சூப்பராக இருக்குது. நம்ம சென்னை ஏர்போர்ட் பார்க்க பார்க்கிங்லாம் ரெடி பண்ணி அழகாக இருந்துச்சு. அவனுக்கு வந்து மும்பையிலேருந்து கனெக்ஷன் ஃப்ளைட்டு. ஸோ மும்பைக்கு போயிட்டு சவுதி போகணும். சிக்ஸ் தேர்ட்டி கிட்டலாம் அவன் கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் அவனை ஏற்றி விட்டு ரொம்ப மனசு கஷ்டத்தோடு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம்.
என் தம்பியை ஃப்ளைட் ஏற்றிட்டு வந்ததுக்கப்புறம் மனசே கஷ்டமாயிடுச்சு. மேரேஜ் ஆகி ஒன் இயர் நாங்கள் பிரிஞ்சே தான் இருந்தோம். ஒன் இயரில் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கிட்ட பிரிஞ்சே தான் இருந்தோம். ஷாரிஃப் கன்சீவ் ஆனதுனால என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் தான் ஒன்றா இருந்தோம். உடனே டக்குன்னு ஃபாரின் கிளம்பி போயிட்டாங்க. மஹி ஷாரிஃப்க்கு ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்கிறப்ப தான் திருப்பி ரிட்டன் வந்தாங்க. ஒரு மூணு நாலு தடவை ஃபாரின்லேருந்து ஊருக்கு வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க. நான் ஒரு தடவை கூட ஏற்றி விட, அவங்க ஃப்ளைட் ஏற்றி விட நான் போனதே கிடையாது. ஷாரிஃப் குட்டி பிள்ளையாக இருக்கா, ரொம்ப அழுவான், அவனுக்கு லாங் ட்ராவல் ஒத்துக்காது அப்படி இப்படின்ட்டு நான் எங்கேயுமே அவனை கூப்பிட்டு போகவே இல்லை. சந்த நினைவுகளாக எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. என் தம்பி ஒய்ஃப்க்கு இப்படி தானே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ வந்தோடனே டக்குன்னு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடி நாள் வந்து கருப்பு கவுனி அரிசியில் இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். செம்ம சாஃப்டாக வந்துருந்துச்சு இட்லி வந்து. இது கூடவே கதம்ப சாம்பார் வழக்கம் போல் நம்ம சாம்பாரை வச்சாச்சு. மல்லி சட்னி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு உளுந்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் அதே எண்ணெயில் வந்து கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, அரை தக்காளி மட்டும் சேர்த்து வதக்கிட்டு இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா இலைகள், மல்லி சட்னி செய்ய போகிறீங்கன்னா மல்லி இலைகள் அதிகமாக சேர்த்துக்கணும், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான மல்லி சட்னி ரெடி ஆயிரும். ஸோ பர்ஃபெக்ட் காம்பினேஷன் இட்லிக்கு மல்லி சட்னி தான். நல்லா சுட சுட இட்லி சாம்பாரோட மல்லி சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பர்சனலாக இப்போல்லாம் ஒயிட் ரைஸில் செய்யக்கூடிய அந்த தோசை இட்லி மாவு பிடிக்கிறதில்ல. இந்த கருப்பு கவுனி அரிசியில் செய்யக்கூடிய இந்த இட்லி மாவு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இட்லியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வந்துருந்துச்சு. கொஞ்சம் லேட் ஆகிட்டு கூட அந்த சாஃப்ட்னஸ் இருந்துச்சு. ஒயிட் ரைஸில் நம்ம செய்கிற இட்லியில் கூட அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது. ஸோ நல்லா ஜம்முன்னு கருப்பு கவுனி அரிசி இட்லி வச்சு சுட சுட சாம்பார் சட்னி வச்சு நல்லா திருப்தியாக பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு முடித்தோம். நான் weight loss ஜேர்னியில் இருந்ததுனால ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன். இன்னும் சாப்பிடணும் போல் தோணுச்சு, பட் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுமே ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் வந்து ரைஸ் மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் கர்ட் வச்சு சாப்பிட்டுட்டு நேரமாகவே ஒரு த்ரீ டு த்ரீ தேர்ட்டி அந்த டைமே வந்து பார்த்திங்கன்னா அக்கறை பீச், எங்கள் ஏரியாலேருந்து அக்கறை பீச் ரொம்ப பக்கம், பெசன்ட் நகர் பீச் சைடு தான் அக்கறை இருக்குது. ஸோ அந்த பீச்சுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். எங்களுக்கு எங்கேயுமே வெளியே போக அவ்வளோவா விருப்பமே இல்லை. பட் இருந்தாலும் ஷாரிஃப் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீக்லி வீக்லி அவுட்டிங் போகிறாங்கம்மா, என்னை எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் கிளம்பி போனோம். ஸோ ஏன்டா போனோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. போய் ஒரு ஒன் ஹவருக்குள்ளேயே சரியான மழை, கொஞ்சம் மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் வீட்டுக்கு வந்தோம். பட் இருந்தாலுமே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். என்ன தான் நம்ம அங்கே இங்கேன்னு இந்த பிஸி லைஃப்பில் அலைஞ்சாலுமே இந்த இயற்கையோடு ரசித்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ அவ்வளோ மனசுக்கு லேசாக இருந்துச்சு. அந்த கடலோட கலர், ஸ்கையோட கலர் எல்லாமே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய பாப்புலர் பர்சன்ஸோட பீச் ஹவுசஸ்லாம் இங்கே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி காட்டினாங்க. நானும் ஒரு நாலஞ்சு ஹவுசஸ் வந்து பார்த்தேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சன் அந்த வீக்கெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்துட்டு போனது, பீச்சுக்கு போனது, அவனை ஏற்றி விட போனோன்னு கொஞ்சம் வெளியே அங்கிட்டு அலைஞ்சனால மனசுக்கு நல்லா லேசாக இருந்துச்சு. ஸோ இந்த ப்ளாக் இதோட முடியுது. இந்த ப்ளாக் பிடிச்சிருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளாகோட உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye bye and take care.